SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் பார்க்கலாங்க. எந்த ராசிக்கு? ரிஷப ராசிக்கு. ரிஷப ராசிக்கான அதிபதி வந்து சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல இந்த வருஷம் ஆரம்பத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த லாபஸ்தானத்தில் வந்து உச்ச பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. புதுசாக தொழில் தொடங்கலாம், எடுத்த காரியத்தில் நீங்கள் அற்புதமாக சக்ஸஸ் பண்ணலாம். எடுத்துக்கிட்ட எல்லா விஷயத்திலையுமே சரிதான், நீங்கள் வந்து நீங்கள் முதன்மையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குங்க. இந்த வருஷம் ஆரம்பத்துல இருந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு எடுத்துக்கிட்ட எல்லா விஷயத்திலுமே சக்ஸஸ் தான் வச்சுக்கோங்களேன். ஓகேங்களா? எதனாலனா வருஷம் ஆரம்பத்தில் வருஷம் ஆரம்பமே ஒரு அற்புதமாக இருந்ததுன்னா அந்த வருடம் முழுக்களுமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஓகேங்களா? ரிஷபராசிக்கார கலைஞர்கள், அதாவது கலைத்துறையில் வேலை பார்க்குறவங்க, ரிஷபராசிக்காரங்க வந்து ரொம்ப பேர் நடிகர்களாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒப்பனை கலைஞர்களாக வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லை, டெக்னீஷியனாக வந்து முக்கியமான அந்த முக்கியமான டெக்னீஷியன் ஒர்க்லாம் பண்ணுறது பண்ணுறவங்க வந்து ரொம்ப பேர் வந்து க அந்த கலைத்துறையில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பீங்க ரிஷபராசிக்காரங்க. சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. இந்த டயத்தில் வந்து நீங்கள் வேற ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்குறதுக்கும் சரிதான், பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டே இருந்திருப்பீங்க. அது எல்லாமே வந்து எல்லாமே இந்த வருஷத்தில் வந்து உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக நடக்கும். ஒரு வீடு வாங்கலாங்கிற ஒரு ஐடியாவில் இருப்பீங்க. வீடு வாங்குறதுக்கான உங்களுடைய கனவுகள் வந்து இந்த வருஷத்தில் பலிதமாகும். புதிய வாகனங்கள் வாங்கலாம். வாகனம் வாங்குறதுக்கான எல்லா விதமான முயற்சியும் எடுத்திருப்பீங்க. இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா புதிய வாகனங்கள் எல்லாமே வாங்குவீங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி பாக்யாதிபதி யார் அப்படின்னா சனி பகவான் வந்து அவர் வந்து ஒரு இப்போ தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ புதிய தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கு. இப்போ கவர்மெண்ட் வேலைகள், அது கவர்மெண்ட் வேலை, தனியார் வேலைகளுக்கு வந்து போறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துல உங்களுக்கு பதவி உயர்வுகளும் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஊதிய உயர்வுகளும் கிடைக்கும். சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து இதே மாதிரி தான் உங்களுடைய அதாவது சக ஊழியர்கள் வந்து உங்களை உங்கள் மேலே வந்து மிகப்பெரிய மதிப்பு மரியாதையும் வந்து இந்த இந்த வருஷத்துல வந்து உங்களுக்கு உயரும். ஓகேங்களா? எதனாலனா லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல பார்த்தீங்கன்னா வருஷம் ஆரம்பத்தில் புதன் பகவானும் சுக்கிர பகவான் அப்புறம் ராகு பகவான் மூணு பேரும் சஞ்சாரம் பண்றாங்க. இவங்களுடைய ஏழாம் பருவ உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான அஞ்சாம் இடத்துல பதியுது. அப்போ நல்ல நல்ல விஷயங்கள்லாம் அந்த பூர்வீக சொத்துக்கள் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். தேவையான எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அப்புறம் சிறு வியாபாரிகள், பெரிய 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 லெவலில் கார்மெண்ட்ஸ் வச்சிடுறவங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி கடைகள் வச்சிருறவங்களுக்கு எல்லாருக்குமே தொழில் சிறப்பு இந்த வருஷம் ஆரம்பத்திலேருந்தே. ஓகேங்களா? இந்த வருஷம் ஆரம்பத்திலேருந்து நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை விட அதிகப்படியான லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு, அதாவது ரிஷபராசி பெண்களுக்கு, ரிஷபராசிக்கார பெண்கள் வந்து நீங்கள் வந்து நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை வந்து அவ்வளோ அழகாக கவனிச்சிக்குவீங்க. ஓகேங்களா? எதனாலனா இரண்டாம் அதிபதியை வந்து புதன் புதன் வந்து லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. குடும்பத்தில் வந்து ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கார பெண்கள் வந்து ரொம்ப பேர் சின்ன சின்ன பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த சேரீல சேரீலாம் வாங்கி விற்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பல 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 விதமான பிஸ்னஸ் எல்லாமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே உங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய குழந்தைகள் வந்து நீங்கள் சொல்கிற அதாவது நீங்கள் சொல்கிற பேச்சை வந்து கரெக்டாக கேட்பாங்க. ஓகேங்களா? குழந்தைகள் நீங்கள் சொல்கிற பேச்சை கரெக்டாக கேட்பாங்க. பூர்வீக பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே இருக்குது. இருந்தாலுமே எல்லாத்தையும் வந்து இந்த வருஷத்தில் எல்லாமே சரி பண்ணிடுவீங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது இவன் மாணவர்கள் மாணவர்கள் வந்து இந்த வருஷத்தில் ரொம்ப அற்புதமான உங்களுடைய அதாவது இது வரைக்கும் ஒரு ஐடியாக்கெல்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா? இந்த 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 ஒரு இந்த காலாண்டு தேர்வில் வந்து இந்த அளவு மார்க் எடுக்கணும், அப்புறம் ஹாஃப் இயர்லியில் இவ்வளோ எடுக்கணும், ஃபைனல் எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த அளவு மார்க்லாம் எல்லாமே எடுக்கணும் அப்படின்ட்டு அதுக்கான முழு உழைப்புமே வந்து நீங்கள் நீங்கள் இந்த டயத்தில் கொடுப்பீங்க. முழு உழைப்புமே உழைப்புமே கொடுத்து அந்த படிப்பை தவிர வேறு எந்த விதமான கவனமும் இல்லாத அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக படிப்பீங்க. ஏன்னா அது மாதிரியான சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு வந்து இந்த இயற்கை வந்து இயற்கையே உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். ஓகேங்களா? இது வரைக்கும் ரிஷபராசிக்கான ஆண்டு பலன்கள், அதாவது தமிழ் புத்தாண்டு பலன்கள் பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.